செயலாளர்கள் சங்கம், தமிழ்நாடு ஊராட்சி செயலாளர்கள் சங்கம், தமிழ்நாடு ஊராட்சி செயலாளர்கள் சங்கம், ஊராட்சி செயலாளர்கள் ஒற்றுமை, ஊராட்சி செயலாளர்கள் ஒற்றுமை, ஊராட்சி செயலாளர்கள் ஒற்றுமை. போராட்டம் இது போராட்டம், போராட்டம் இது போராட்டம். ஊராட்சி செயலர்களின், ஊராட்சி செயலர்களின் கவன ஈர்ப்பு போராட்டம், மாநில அளவு போராட்டம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், அரசின் கவனம் ஈர்க்கும் ஆர்ப்பாட்டம், மாவட்ட தலைநகர் ஆர்ப்பாட்டம். தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, இணைத்திடுக, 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 இணைத்திடுக. ஊராட்சி செயலர்களை, ஊராட்சி செயலர்களை ஓய்வூதிய திட்டத்தில், ஓய்வூதிய திட்டத்தில் இணைத்திடுக, இணைத்திடுக. தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, வழங்கிடுக, வழங்கிடுக, வழங்கிடுக. ஊராட்சி செயலர்களின் கோரிக்கைகள் ஊராட்சி செயலர்களின் வேதனைகள் தீரட்டும், தொடரட்டும், தொடரட்டும். ஒற்றை கோரிக்கை வெல்லும் வரை, ஒற்றை கோரிக்கை வெல்லும் வரை ஊராட்சி செயலர்களின், ஊராட்சி செயலர்களின் போராட்டம் தொடரட்டும்.
இது வந்து தமிழ்நாடு ஊராட்சி செயலாளர் சங்க செயலாளர்கள் வந்து எல்லாரும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிறப்பு ஓய்வூதியம் வந்து 2000 கொடுத்துட்டு வராங்க. அந்த 2000 பத்தாது, நாங்கள் வந்து இப்போ வந்து அரசு பணியாளர்களுக்கான அனைத்து சலுகைகள், அனைத்து இதுகளும் பொருந்துன்ற பொழுது ஊராட்சி செயலாளர்களை வந்து பார்த்திங்கன்னா அரசு தமிழ்நாடு அரசுடைய ஓய்வூதிய திட்டத்தில் இணைக்கணும்னு எங்களுடைய மதிப்புக்குரிய மாநில தலைவர் ஜான் போஸ்கோ பிரகாஷ் அவர்கள் 3 கட்ட போராட்டங்களை அறிவித்து அதனுடைய முதற்கட்ட போராட்டமாக அனைவரும் தற்செயல் விடுப்பு வழங்கி மாவட்ட தலைநகரங்களில் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடத்துகின்ற விதத்தில் இன்று வீரம் செறிந்த இந்த வேலூர் மாவட்டத்திலே கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்திலே எங்களுடைய கோரிக்கைகள், ஊராட்சி செயலாளர்களுடைய கோரிக்கை, ஒற்றை கோரிக்கையான தமிழ்நாடு அரசின் ஓய்வூதிய திட்டத்தில் ஊராட்சி செயலாளர்களை இணைக்க வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தி இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெறுகிறது.